நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் சிவா அண்ணாவோட சிவா மீடியா சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும், வீரப்பனோட தரவுகளை நீங்கள் வீடியோக்களை கேட்டுட்டு இருந்தீங்கனாலும் இந்த இடங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டோட இரண்டாவது பெரிய நகரம் coimbatore. Coimbatore நகரத்துக்குள்ளே எப்படி வீரப்பன் வந்துட்டு போக முடியும்? ஈஸியாக வரலாம். ஏன்னா வந்து மலைகள் வந்து நகரத்துக்குள்ளே நிறையா பயணிக்குது. அதனால தான் வந்து ஹூசைன் சார் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து இங்கே தான் வந்து கேம்ப் போட்டிருந்தார் மலை அடிவாரத்தில். இந்த இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன், ரொம்பவே அலைஞ்சேன். நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. ஏன்னா ரொம்ப வருஷம் ஆனதால் எல்லாம் மறந்துட்டாங்க. போகிற வழியில் இந்த கள்ளிப்பழத்தை பார்த்தேன். ஏன்னா இது சீசன். இந்த கள்ளிப்பழம் வந்து ரொம்பவே வந்து நிறைய மருத்துவ குணங்கள் உடையது. இதை வந்து கடைகளில் வந்து வாங்கிட முடியாது. இயற்கை இது வந்து இது நமக்கு வந்து கொடுத்த ஒரு வரம்னு சொல்லலாம். இது என் கண்ணில் பட்டிருக்கு. இந்த வகை கள்ளியில் முட்கள் இருக்காது, டைரெக்டாகவே பறித்து சாப்பிட்லாம். உள்ளே வந்து கோச்சிக்காதீங்க, ட்ராகன் பழம் மாதிரி இருக்கும். ஏன்னா ட்ராகன் பழம் எல்லாத்துக்கும் முன்னோடி இதுதான். ஆனால் இப்போ இப்போ இருக்கிற தலைமுறைக்கு இதெல்லாம் சொன்னால் தான் புரியும். ஒரே ஒரு பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு நான் கிளம்புறேன். ஏன்னா எனக்கு எட்டலை, பறிக்கணும்னு நினச்சா பறிச்சிடலாம். ஏன்னா மாலை ஆயிடுது. நான் வந்து என்னோடய அலுவலகத்துக்கு போயிட்டு வந்துட்டு தான் வந்து எக்ஸ்ட்ரா டைமில் தான் இந்த வீடியோவில் எடுத்துகிட்ருக்கேன். முழு நேர யூடியூபர் நான் இல்லை. எப்படியும் இருட்டுறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ எடுத்தாகணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மயில் இறகை வச்சுட்டு ஒரு பாப்பா ஆடிட்டு இருந்தது. லெஃப்டில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கவே அழகாக இருந்துச்சு. கோப்ரோவில் எந்த அளவுக்கு கவர் ஆகிருக்கும்னு எனக்கு தெரியல. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நகரப்புறத்தை ஒட்டி இருக்கிற கிராமங்கள் தான். இங்கிருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் போனாவே நகரத்துக்குள்ளே, அதாவது மெயின் நகரத்துக்குள்ளே போயிட முடியும்.
இந்த மலைகளும் அப்படி தான் வந்து இங்கே பயணிச்சுட்டு போகுது. சின்ன சின்ன கிராமங்கள் இங்கே நிறையா இருக்குது. பார்த்திங்கன்னா ரொம்ப ரிமோட் வில்லேஜ் மாதிரி தெரியும், ரொம்பவே வந்து இன்டீரியரான வில்லேஜ் மாதிரி தெரியும். ஆனால் வந்து கிடையாது. இங்கே நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வில்லேஜுகள் தான் இதெல்லாமே coimbatore. இங்கே வீடுகளை விட நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்குது. நம்ம இப்போ வடவள்ளி மருதமலை ரேஞ்ச் ஹில்ஸை வந்து பிடிச்சிட்டோம். அந்த ரோட்டுக்கு வந்து இப்போ இடது பக்கம் கட் பண்ணணும். இங்கே தான் வந்து ஹூசைன் சாரோட எஸ்டிஎஃப் கேம்ப் இருந்தது. இப்போ நீங்கள் வீரப்பன் பற்றின தரவுகளை கேட்டுட்ருக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா ஹூசைன் சார் பற்றி கண்டிப்பாக தெரியும். ஹூசைன் சார் கண்டிப்பாக ஒரு லெஜண்டு. அவர் ஒரு கன் ஸ்மித்து. அந்த காலத்துலேயே வந்து நிறையா வெளிநாட்டிலேருந்து நிறையா புதுமைகளை வந்து இங்கே இறக்குமதி செஞ்சு அதை வந்து பயன்படுத்தின ஒரு மனிதர். அவருக்கு வந்து ரொம்ப நாலேஜ் ரொம்ப அதிகம். அவரோட கேம்ப்பு வந்து இங்கே தான் இருந்தது. காலங்கள் ரொம்ப ஓடிருச்சு. இப்போ நிறையா இங்கே தனியார் மயம் ஆயிடுச்சு. மலையடிவாரம் வரைக்குமே வந்து தனியார் லேண்டு தான் இருக்குது. நான் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி இங்கே வந்ததில்லை. இந்த தார் ரோடு, இந்த ஒரு குட்டி தார் ரோடு எது வரைக்கும் போகுமோ அது வரைக்கும் நான் போக போகிறேன். அதோ அங்கே மலைகள் தெரியுது, ரொம்ப பக்கத்தில் தான் தெரியுது. கோப்ரோவில் வந்து இந்த வைடு ஆங்கிள் காரணமாக கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது, பக்கத்தில் தான் தெரியுது. இந்த மலைகள் வந்து மருதமலை ரேஞ்சுக்கு உட்பட்டு வருது. இந்த மலைக்கு அப்படியே பின்னாடி தான் வந்து ஆனைக்கட்டி ரோடு இருக்குது. இங்கே எப்படி மருதமலை இருக்கோ அதே மாதிரி பேக் சைடு வந்து அனுவாவி முருகன் கோவில் இருக்குது. அது மருதமலையோட பழமையானது. ஏன் வந்து அது புகழ் பெறலை அப்படின்னா, மருதமலை வந்து நகரத்துக்குள்ளே வருது, ஈஸியாக வந்துட்டு மக்கள் கூட்டம் வந்துட்டு போகிறதால அது வந்து ரொம்ப பிரபலம் அடைஞ்சிருச்சு. ஆனால் அனுவாவி கோவில் வந்து தள்ளி இருக்குது. அதனால் மக்கள் வந்து அதிகமான போக்குவரத்து இல்லை, கொஞ்சம் உள்ளே இருக்குது. யானைகள் நடமாட்டம் மருதமலையில இருக்குது, யானைகள் நடமாட்டம் இருந்தாலுமே வந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறதால வந்து அனுவாவி கோவில் கோவில் இனிமே வந்து புகழ் பெறலை. ஓகே, நம்ம கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். இங்கே ரைட் சைடு வந்து போனால் ஒரு ஊர், சின்ன ஊர் மாதிரி வருது. லெஃப்ட் சைடு போனால் கொஞ்சம் ப்ரைவேட்டான இடங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த தார் ரோடு எது வரைக்கும் போகுதோ அது வரைக்கும் நான் போக போகிறேன். மேற்கே வந்து அப்படியே வந்து சூரியன் வந்து மறையிற ஒரு நேரம்.
Coimbatore லேருந்து மேற்கு அப்படின்னாவே அது கேரளா தான். நீங்கள் வாளையாறு போயிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு நேராக மாலை நேரத்தில் சூரியன் தெரியும். நீங்கள் வந்து சிறுவாணி ரோட்டில் போயிட்டு இருந்தாலும் உங்களுக்கு நேராக சூரியன் தெரியும். நீங்கள் வேலந்தாவளம் போனாலும் சூ சூரியன் தெரியும். நீங்கள் ஆனைக்கட்டி போனாலும் சூரியன் தெரியும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் கோவையில் இருக்குது. இதில் நீங்கள் எங்கே போனாலும் கேரளா பார்டர் போயிடலாம். இந்த மலைகளுக்கு பின்னாடி தான் வந்து மாங்கரை வந்துடுது. மாங்கரையிலேருந்து ஆனைக்கட்டி ரேஞ்ச் வந்துடுது. ஆனைக்கட்டிக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்துட்டு முள்ளி, அப்படியே அட்ட அந்த அட்டப்பாடி வந்துடும். அட்டப்பாடிக்கு அடுத்தது நீங்கள் ரைட்டில் உள்ளே போனீங்கன்னா முள்ளி வழியாக ஊட்டி போகலாம். இல்லை நேராக அட்டப்பாடி போனீங்கன்னா மன்னார்காடு வந்துடும். இதோட தார் ரோடு முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே ஒரு வியூ பாயிண்ட் எனக்கு கிடைக்கல. அதனால் திரும்பி போய் ஒரு சின்ன மேட்டில் நான் நிற்க போகிறேன். இதுதான் எனக்கு கிடைச்ச இந்த வியூ பாயிண்ட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இடது பக்கம் நான் வந்த வழி பார்த்திங்கன்னா அந்த பக்கம் அந்த மதுக்கரையில் ஆரம்பித்து சின்னதாக தெரியுது பாருங்கள் செம்மந்தி மலை. இந்த பக்கம் அப்படியே சி சிறுவாணி, அந்த கோவை குற்றாலம், வெள்ளிங்கிரி மலை. அது வெள்ளிங்கிரி மலை இங்கே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலெல்லாம் தெரியும். ஏன்னா நான் கொஞ்சம் தள்ளி வந்துட்டேன், வடவள்ளிக்கே வந்துட்டேன். இதுதான் வந்துட்டு வடவள்ளி ரேஞ்சு. இங்கே தான் வந்து ஹூசைன் சார் வந்து கேம்ப் போட்டிருந்தார். மருதமலையும் இங்கே தான் இருக்குது. இந்த மலைக்கு பின்னாடி ஆனைக்கட்டி போகிற பாதை வந்துடும். இந்த இடத்த உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். அதனால தான் இந்த காணொலி. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.